ஃபஸ்ட்டு பூரணம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன், அது சேர்த்துடலாம். அவல் எடுக்கும் போது நைஸ் அவலாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அரை கப் எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இது நல்லா கலந்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கலந்துடணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். அவல் வந்து ஈரப்பதமாக ஆனால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண இடியாப்பம் அவிக்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அரை கப் மாவுக்கு முக்கால் கப் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா தான் நமக்கு வெடிப்புகள் இல்லாமல் வரும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிடலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு இதே மாதிரி பூரணத்தையும் நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு உருண்டையை விட கொஞ்சம் சின்ன சைஸில் உருட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம உருட்டும் போது கூட நம்ம நெய்யோ எண்ணெயோ தட்டுக்க தேவையில்லை. நம்ம தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டினோம்னா நமக்கு அழகாக வெடிப்புகள் இல்லாமல் வரும். இப்போ பூரணத்தை கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு இதை வந்து மூடிடணும். இப்போ இதை மூடிட்டு இதை நல்லா பால் ஷேப்பில் உருட்டிட்டு இதை வெடிப்புகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் அந்த மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டுறதுக்கு வரும். இப்போ இதே மாதிரி பூரணம் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே வச்சு ரெடி பண்ணிடலாம். பத்து கொழுக்கட்டை வந்து கிடைக்கும். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து வேக வைக்கணும். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நமக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஈர துணி போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இதை சூடாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா உடையிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தோம்னா தான் நமக்கு உடையாமல் அழகாக வரும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு வீட்டில் இருக்கிற அவல் தேங்காய் வச்சு ரொம்பவே சிம்பிளான பூரணம் வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான கொழுக்கட்டை ரெசிபி. இந்த சாஃப்டான அவல் பூரண கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.